மத்திய அரசு மேற்கொண்டுள்ள ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் அனைத்து விதமான மக்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சென்னையில் வளர்ந்த பாரதத்திற்கு வரி என்ற தலைப்பில் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், பதினெட்டு சதவீத வரியை ஐந்து சதவீதமாக குறைத்திருப்பதன் மூலம் மக்களுடன் சேர்ந்து மாநிலங்களுக்கும் பயன் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். ஜிஎஸ்டி வரி விதிப்பு செயல்பாட்டுக்கு வந்தபோது வரி செலுத்துவோர் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்து லட்சத்தில் இருந்த நிலையில் கடந்த எட்டு ஆண்டுகளில் அது ஒரு கோடியே ஐம்பது லட்சமாக உயர்ந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் அனைத்து மக்களுக்கும் கிடைத்த வெற்றி என்று நிர்மலா சீதாராமன் கூறினார்.
இன்னைக்கு மோடி ஐயா கைடன்ஸ்ல பதினெட்டுல இருந்து அஞ்சு வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுல இருந்து அஞ்சுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுல இருந்து சூன்யத்துக்கு கூட சில ஐட்டம்ஸ் போயிருக்குன்றத நம்ம கவனிக்கணும். இதனால இந்த ஒன் ஃபார்ட்டி குரோர் பீப்புளுக்கு கூட பலவிதமான ஐட்டம்கள் மூலமாக ரேட்டு குறைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு குறைக்கப்படும்? ஒரு பர்சன்ட் இல்லை, அரை பர்சன்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட பத்து, கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்ட் வரைக்கும் குறைச்சிருக்கோம். அறுபத் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டிக்கு முன்பு வரை, ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது டூ டூ தௌசண்ட் செவன்டீன்ல அறுபத்து லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டி சிஸ்டம்ல இருந்தாங்க. வரி கட்டிக்கிட்டு இருந்தவங்க சொல்றேன், ஜிஎஸ்டியில வரி கட்டிக்கிட்டு இருந்த வியாபாரங்களோ தொழிலோ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து எட்டு வருஷத்துல அது ஒன்றரை கோடி பிசினஸஸ் ஜிஎஸ்டியில வந்திருக்குன்றதை நான் எடுத்து சொல்ல விரும்புறேன்.
ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் அனைத்து மாநில அமைச்சர்கள் முடிவெடுத்துதான் வரி சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டதாக அவர் தெரிவித்தார். சுமார் முன்னூற்று ஐம்பது பொருட்களுக்கு வரியை குறைத்திருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.